ஓ, இந்த வண்டி வச்சுக்கிட்டு.
ஏன்பா கவலைப்படுற? இந்த பழைய வண்டியை கொடுத்துட்டு எலக்ட்ரிக் பைக் எக்ஸ்சேஞ்ச் வாங்கிக்கலாம்.
இது பெட்ரோல் வண்டினே?
ஆமா, பெட்ரோல் வண்டியும் கொடுத்துட்டு எலக்ட்ரிக் பைக் வாங்கிக்கலாம்.
இ பைக் வாங்கினா சர்வீஸ் எப்படி பாக்குறது?
அவங்க சர்வீஸ் சென்டரும் வச்சிருக்காங்க.
அப்படியா?
ஆமாங்க, இப்போ உங்க பழைய பெட்ரோல் வண்டியை கூட எலக்ட்ரிக் பைக்கை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். எங்க தெரியுமா? நம்ம வில்லாபுரம் ஆர்ச் பக்கத்துல இருக்கிற நிலா இ பைக்ஸ் தாங்க. 29,800ல இருந்து எலக்ட்ரிக் பைக்லாம் கிடைக்குதுங்க. ஸ்கூட்டி பெப்டைல் மாடல்னா 39,999 ரூபாய்க்கு கிடைக்குது. அதே சமயத்தில் ஆக்டிவா டைப் ஸ்கூட்டர்லாம் 69,800க்கே கிடைக்குதுங்க. 300 கிலோ லோடு எடுக்கிற கார்கோ வண்டியெல்லாம் உங்களுக்கு 69,800க்கே கிடைக்குதுங்க. அரை டன் லோடு இழுக்கிற த்ரீ வீலர் லோடு வண்டி 99,999 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. சிங்கிள் சார்ஜுக்கு 40 கிலோமீட்டர் இருந்து 300 கிலோமீட்டர் வரைக்கும் பேட்டரி கஸ்டமைஸ் பண்ணி இவங்க சர்வீஸ் சென்டர் வச்சிருக்காங்க. மல்டி பிராண்ட் இ பைக், அதாவது எலக்ட்ரிக் பைக் எதுவாக இருந்தாலும் சரி, இங்க வந்து சர்வீஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்கிற எலக்ட்ரிக் பைக்ல ஏதாவது பிரச்சனைனா இங்க வந்து ஃப்ரீ கன்சல்டிங்கும் பண்ணிக்கலாம். அதே போல எலக்ட்ரிக் பைக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே கூட இங்க கிடைக்குது.
கலர்ஃபுல் எல்இடி டிஸ்பிளே வந்துரும். ட்ரிப் மீட்டர், ஓடோமீட்டர் எல்லாமே டிஸ்பிளேல வந்துரும் உங்களுக்கு. அது போக பாத்தீங்கன்னா ரிவர்ஸ் மோட் வந்துரும், க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துரும், மூணு டிரைவிங் மோட் வந்துரும், ஸ்பீட் மோடு. அது போக யூஎஸ்பி மொபைல் ஃபோன் சார்ஜிங் வந்துரும். இப்போ நீங்க இங்க பாக்குற இந்த மாடல் எந்த வண்டிக்குமே number plate, insurance, licence, RC card இந்த மாதிரி எந்த ப்ராசஸ்மே தேவையில்ல.
அப்புறம் என்ன, நிலா இ பைக்ஸ்க்கு ஒரு விசிட்டை போடுங்க.